Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி அலிபிரியில் இருக்கக்கூடிய ஆலயங்கள் பார்க்கலாம் வாங்க. நம்ம இந்த கருடாழ்வார் இங்கே வந்து இறங்கிட்டோன்னும் பொழுது ஃப்ரீயாகவே வந்து இறக்கி விடுவாங்க தேவஸ்தானம் பஸ்ஸு நம்ம பஸ் ஸ்டாண்ட்லேருந்து. இங்கே இறங்கிட்டோமே, நம்ம படி ஏறுற வழியில் நிறைய சுவாமி கோவில் இருக்குது. அதை பார்த்திங்கன்னா நிறைய பேர் பார்க்க மாட்டாங்க, படி ஏறக்கூடியவங்க தான் பார்ப்பாங்க. முக்கியமாக படி ஏறி வரோம் அப்படின்னு வேண்டுதல் இருக்கவங்க மட்டும்தான் ஏறுவாங்க. வேண்டுதல் இல்லைன்னும் போது பஸ்ஸில் போயிடுவாங்க. ஆனால் நீங்கள் வேண்டுதல் இல்லைன்னா கூட படி ஏற முடியாதுன்னு சில பேர் விட்டுடுவீங்க. இங்கே அலிபிரி கிட்ட நம்ம பார்க்க வேண்டிய சுவாமிகள் நிறையவே இருக்குது. இந்த அப்ளாயகுண்டா பெருமாள் கோவில் போட்டிருக்கேன், பார்க்காதவங்க பாருங்கள். ரொம்பவே அருமையான ஆலயம். இந்த திருப்பதி விளாக் ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு வருது. கண்டினியூவாக எல்லாமே பாருங்கள். திருப்பதி சுற்றி என்னென்ன இடங்கள் இருக்குது, என்னென்ன கோவில் இருக்குது, என்னென்ன வரலாறு, என்னென்ன சிறப்பு, அங்கே போகும்பொழுது என்னென்ன பலன்கள் நமக்கு கிடைக்கும், அதையும் பதிவிட்டிருக்கேன். பார்க்காதவங்க கண்டிப்பாக பாருங்கள். நாலாயிரம் திவ்ய பிரபந்தம், அதில் இடம்பெறக்கூடிய அனைத்து பெருமாள் ஆலயங்களும் திவ்ய தேசங்கள். எண்பதிற்கும் மேற்பட்ட திவ்ய தேசங்கள் பதிவிட்டிருக்கேன். பார்க்காதவங்க கண்டிப்பாக பாருங்கள். இதில் வரக்கூடிய எல்லா ஆலயங்களும் ரொம்ப சிறப்பு பெற்ற ஆலயங்கள் ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். அலிபிரி நம்ம படி ஏறுறோன்னும் பொழுது இந்த இடத்துல தேங்காய் உடைச்சிட்டு எல்லாருமே பார்த்திங்கன்னா படி ஏற துவங்குவாங்க. என்னோட நின்று இருக்க எல்லாருமே மேலே படி ஏறுறதுக்காக வந்தவங்க தான். இங்கே எனக்கு வேண்டுதல் எதுவும் இல்லை, இருந்தாலும் இந்த படியெலாம் என்னால் ஏறவும் முடியாது. ஸோ இங்கே கீழே இருக்க சுவாமியெல்லாம் மட்டும் பார்த்துட்டு நாளைக்கு காலையில் தான் நாங்கள் திருப்பதிக்கு போக போகிறோம். இருந்தாலும் இந்த படி ஏற வழியில் என்னென்ன சுவாமிலாம் இருக்குது அதெல்லாம் பார்க்கணுன்னு எனக்கு ரொம்பவே ஆசை. அதனால தான் இன்றைக்கி ஈவினிங் பார்த்திங்கன்னா இங்கே இருக்க கோவிலெல்லாம் தரிசிக்க வந்திருக்கோம். நீங்களும் கண்டிப்பாக படி ஏற முடியாது, நமக்கு வேண்டுதல் இல்லையே அப்படின்ட்டு இந்த இடத்துக்கு வராமல் விட்டுறாதீங்க. நிறைய ஆலயங்கள் இங்கே இருக்குது. அங்கே போகும்பொழுது நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்குதுன்னு ஒவ்வொரு ஆலயமாக நான் சொல்கிறேன். முதல்ல இங்கே தேங்காய் உடைச்சி கற்பூரம் ஏற்றிட்டு சுவாமிகிட்ட வேண்டிட்டு தான் படி ஏற துவங்குவாங்க. ஸோ நம்மளும் அதே மாதிரி தேங்காய் உடைச்சாச்சு. இப்போ மேலே நம்ம போகும்பொழுது ஒரு கிருஷ்ணர் கோவில் ரொம்பவே அழகாக இருக்கும். அதை எடுத்து நம்ம பார்க்கறது தான் லக்ஷ்மி நாராயணர் ஆலயம். இதை மாதிரி சின்ன சின்னதாக ஒவ்வொரு ஆலயமும் நம்ம படி ஏறிட்டே போகும்பொழுது வரும். நம்மளால் எவ்வளோ தூரம் ஏற முடியுதோ அந்த அளவுக்கு ஏறிட்டு அங்கே இருக்க சுவாமிகள் பார்த்துட்டு நம்ம இந்த வழியாக வந்துடலாம். அதனால் எந்த பிரச்சனையுமே இல்லை. நமக்கு ஏற முடியும், என்னால் முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக ஏறலாம்.
இங்கேயே போர்டு போட்டிருக்காங்க, பன்னெண்டு வயதிற்கு மேற்பட்டவங்க தான் படி ஏறணும் அப்படின்ட்டு. அதனால் இங்கே வந்துட்டு நிறைய பேர் பார்த்திங்கன்னா செக் பண்ணுறாங்க, பன்னெண்டு வயசு கீழே இருக்கா ஆதார் கார்டு வச்சு. அதெல்லாம் செக் பண்ண பிறகு அதுக்கப்புறம் தான் மேலே அனுப்புகிறாங்க. இப்போ சிறுத்தைகள் நடமாட்டம் அதிகமாக இருக்குன்னுட்டு ஒரு நூறு பேர் ஒன்றா சேர்ந்துட்ட பிறகு தான் மேலே அலோவ் பண்ணுறாங்க. தனித்தனியாக ஒரு ஆள் ரெண்டு ஆள் அது மாதிரி படியில் ஏற்றுறதுக்கு அலோவ் பண்ணுறதில்ல. முக்கியமாக இப்போ நிறைய பார்த்திங்கன்னா செக்கிங் நடக்குது, எந்த ஒரு பாதிப்பும் கோவில்களுக்கு இருக்கக்கூடாதுன்னுட்டு. இங்கே பாதுகாப்புலாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே அதிகமாகவே இருக்குது. இந்த குரங்குகள் அழகாக இருக்குது, நல்ல பெரிய வாலோட இந்த முகம் மட்டும் நமக்கு தனியாக தெரியுது, ஒரு அனுமன் முகம் மாதிரி, குழந்த மாதிரி. அதை தான் நான் முறைச்சி முறைச்சி பார்த்துக்கிட்டே இருந்தேன். அடுத்தது நம்ம இப்போ படியேற துவங்கலாம். இந்த இடத்துல பெருமாள் நம்ம இங்கே வணங்கின பிறகு இங்கேருந்து பார்க்கும்போது ராஜகோபுரம் அழகாக தெரியும், அனுமன் சன்னதி. இரண்டு பக்கமும் பார்த்திங்கன்னா அழகாக ஒரு மண்டபங்கள் மாதிரி இருக்குது. இதில் நம்ம மேலே போயிட்டு இடது கை பக்கம் போகும்போது கிருஷ்ணர் ரொம்பவே அழகாக இருக்குது. நம்ம வடக்கில் போய் பார்க்கும்போது நார்த் இந்தியாவில் பார்க்கக்கூடிய ஒரு கிருஷ்ணர் பாமா ருக்மணி மாதிரி ரொம்ப அழகாக இருக்காங்க. அதை தொடர்ந்து நம்ம முன்னாடி வரும்பொழுது பாதாளு மண்டபம். இந்த இடத்துல இரண்டு பாதங்கள் இருக்கும், பெருமாள் பாதங்கள் மாதிரி. இங்கே பத்மாவதி தாயாரை பெருமாள் வந்து பார்த்துட்டு இந்த படி ஏறி போகும்பொழுது இந்த பாதாளு மண்டபம் இந்த இடத்துல அவரோட பாதணிகளை விட்டுட்டு போகிறதா ஒரு சாஸ்திரம் இருக்குது. இந்த ஆலயத்துக்குள்ளே போய் வெங்கடேச பெருமாளை தரிசிச்சுட்டு அந்த பாதணிகளை தலையில் வச்சுட்டு இந்த ஆலயத்தை சுற்றி வரணும் பொழுது நம்மளோட பாவங்கள் விலகும். அது ஒரு ஐதீகமாக கருதப்படுது. எல்லாருமே சுற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. சரி நம்மளும் சுற்றுவோமேன்னு சொல்லிட்டு நானும் நிறைய பாதங்கள் அப்படியே இருக்குது, அதை எடுத்து நம்ம சுற்ற போகிறோம். மேலே அங்கே தெரியுது பாருங்கள் குட்டியாக ஒரு கோபுரம், அது வரையும் நம்ம நடந்து போகலாம் அப்படின்னு தான் இன்றைக்கி பார்த்திங்களா பிளான் பண்ணி வந்திருக்கோம். ஆனால் இவ்வளோ தூரம் ஏற முடியுமான்னு தெரியல, இருந்தாலும் நம்ம ஏறுறதுக்காக ட்ரை பண்ணுவோம். இப்போ போயிட்டு பாதாள மண்டபத்தில் பெருமாள் பாதத்தை தலையில் வச்சுட்டு நம்ம சுற்றலாம். இதை மாதிரி நம்ம சுற்றி வரும்பொழுது என்னென்ன வேண்டுதல்கள் வேண்டிக்கிறோமோ அந்த வேண்டுதல்கள் வெங்கடாச்சலபதி நமக்கு நிறைவேற்றி கொடுப்பார். அதை தான் அங்கிருந்த குருக்கள் நம்மக்கிட்ட சொன்னார். நீங்களும் பாதாள மண்டபம் இந்த பாதணிகள் இருக்கிற இடத்துல நீங்கள் தரிசிக்க மறக்காதீங்க. அடுத்தபடி நம்ம லக்ஷ்மி நாராயணர் அழகாக பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி அப்படியே மடியில் உட்காந்துட்டு இருக்க மாதிரி காண கண்கோடி வேண்டும்னே சொல்லலாம். அவ்வளோ அற்புதமாக இருந்தது.
இந்த இடத்துல நம்ம அர்ச்சனை பண்ணுறோம் பொழுது மஞ்சள் கலந்த அரிசி நமக்கு ஆசிர்வாதம் செய்வாங்க. இதை மாதிரி செய்கிறாங்க அப்படின்னும் பொழுது நம்ம உடல் ஆரோக்கியம் கிடைக்கும், பதினாறு செல்வங்களும் நமக்கு கிடைக்கும். இதை தான் இங்கேயும் சொன்னாங்க. ஸோ நம்ம நாராயணமூர்த்தியை தனியாக தரிசிக்கிறோம், இங்கே லக்ஷ்மியோட தரிசிக்கிறோம் பொழுது பதினாறு செல்வங்களும் நமக்கு கிடைக்கும். இது ஒரு ஐதீகமாக கருதப்படுது.
இந்த
திருப்பதியிலேயே நம்ம திருமாலையும் லக்ஷ்மி தாயாரையும் சேர்ந்து தரிசிக்கிற ஒரே இடம் இந்த கோவில் மட்டும்தான். அலிபிரியில் படியேற வழியில் எல்லா இடத்துலையுமே நீங்கள் தனியாக பெருமாளை மட்டும்தான் பார்க்க முடியும். அப்பளையகுண்டா ஆகட்டும், அடுத்தது சீனிவாச மங்காபுரம் ஆகட்டும், மலை ஏறி நம்ம போய் பார்க்குற அந்த இடத்துல ஆகட்டும், இந்த இடத்துல நம்ம திருமாலையும் லக்ஷ்மியும் சேர்ந்து தரிசிக்கிறோம். அதுவும் நமக்கு அந்த மஞ்சள் கலந்த அரிசி வச்சு நமக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிவிட்டு நமக்கு ஆசீர்வாதம் தலையில் போட்டு பண்ணுறாங்க. அது ரொம்பவே நல்லா இருந்தது. அந்த நேரத்தில் நீங்கள் என்ன வேண்டிக்கிறீங்க, என்ன ஆசை இருக்கோ அதெல்லாம் நீங்கள் வேண்டிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு மேலே தூவி விட்டாங்க. அதுவும் நல்லா இருந்தது. இந்த இடத்துல பெருமாள் பாதங்களை வச்சு சுற்றி வர்றது, இந்த இடத்துல வந்துட்டோன்னும் பொழுது வலது கை பக்கம் நமக்கு இந்த அர்ச்சனை பண்ணுறது ரெண்டுமே பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நம்ம செய்ய வேண்டிய முக்கியமான ஒரு கடமைன்னே சொல்லுவேன். படி ஏறாதவங்க கண்டிப்பாக இந்த இடத்துல வந்து விளக்கேற்றிட்டு போங்க. இந்த இடத்துல நமக்கு மண்டபம் இருக்கிறது பாதாளு மண்டபம். இந்த இடத்துல பெருமாள் பார்த்திங்கன்னா தன்னோட பாதுகைகளை விட்டுட்டு தான் படி ஏறி மேலே போவார். இது ஒரு ஐதீகமாக கருதப்படுது. திருச்சானூர் போயிட்டு பத்மாவதி தாயாரை பார்த்துட்டு திரும்பி வந்து இந்த மண்டபத்தில் பாதுகைகள் விடுறாங்க. அதனால் அந்த இடத்துல நம்ம தீபங்கள், நெய் தீபங்கள் ஏற்றி வைக்கிறது, அடுத்தது மாவிளக்கு தீபங்கள் எல்லாமே இங்கே ஏற்றுறாங்க. அதை மாதிரி இந்த மண்டபம் ரொம்பவே சிறப்பு வாய்ந்த மண்டபம். இந்த இடத்துல நம்ம விளக்கேற்றுறோம் பொழுது அதுவும் சிறப்பு வாய்ந்தது. ஸோ இங்கே நிறைய விஷயங்கள் நம்ம படி ஏறி வரும்பொழுது தான் ஒன் பை ஒன்னாக பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. கண்டிப்பாக இதையெல்லாம் நீங்கள் படி ஏறும்பொழுது தவற விடாதீங்க. அலிபிரி மெட்லு இந்த இடத்துல எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு நூறு பேர் சேர்ந்த பிறகு தான் மேலே வந்து அலோ பண்ணுவாங்க. நம்ம மேலே கொஞ்ச தூரமாவது ஏறிட்டு வரலான்னு பார்த்தா மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டுது. எல்லா பக்தர்களும் மஞ்சள் ஒவ்வொரு படிக்கும் மஞ்சள் குங்குமம் வைப்பாங்க. அது எல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா வழிஞ்சு ஓடுது. இப்போ எல்லா படிகளுமே க்ளீன் ஆகிடுது அப்படி தான் நினைக்கணும். இவ்வளோ பக்தர்கள் மஞ்சள் குங்குமம் வச்சுருந்தா இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா அரை மணி நேரமாக ஒரு மஞ்சள் குங்குமமாகவே வந்துட்டு இருந்தது. நாங்களும் ஒரு ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணோம், இந்த மழை நிற்கும் நிற்கும்னுட்டு. நின்ன பாடு இல்லை. ஸோ அந்த பெருமாளே போயிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு காலையில் பஸ்ஸில் வாங்க அப்படின்னு சொன்ன மாதிரி இருந்தது. நாங்களும் கிளம்பிட்டோம். ஸோ இந்த அளவுக்கு வந்து இங்கே இருக்க கோவில்களை வணங்கினது எனக்கு மனசுக்கு ரொம்பவே திருப்தியாக இருந்தது.
அலிபிரி மெட்டு இங்கே வந்து மூவாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது படிகள் இருக்குது. அடுத்தது பன்னெண்டு கிலோமீட்டர் நடக்க வேண்டிய பாதை. இந்த அளவுக்கு உங்களால் நடக்க முடியும் அப்படின்னா மட்டும் இந்த படிகள் வழியாக ஏறுங்க. கீழே இன்ஸ்ட்ரக்ஷனும் நிறைய கொடுத்துருக்காங்க, யார் யாரெல்லாம் ஏறக்கூடாது அப்படின்ட்டு. கண்டிப்பாக வேண்டுதல்கள் நீங்கள் வைக்கிறீங்கன்னும் பொழுது எந்த வேண்டுதல்களாகட்டும் உங்களால் செய்ய முடியும் அப்படின்னா மட்டும்தான் வேண்டுதல்கள் வைக்கணும். குறிப்பாக இந்த படியேற வேண்டுதல் நீங்கள் உங்களால் முடியும் அப்படின்னும் போது மட்டும் வேண்டிக்கோங்க. இல்லை இதை பார்க்கணும் இங்கே இருக்க சுவாமியை அப்படின்னும் போது இந்த சுவாமிகளெல்லாம் பார்த்துட்டு போகிறது எந்த தவறுமே இல்லை. இப்போ நூறு பேருக்கு மேலே சேர்ந்தாச்சு. இப்போ இந்த ஒரு பேட்ச் விட்டாச்சு. இதுக்கப்புறம் ஒரு ஒன் ஹவர் பார்த்தீங்கன்னா நூறு பேர் திருப்பி சேர்ந்த பிறகு தான் விடுவாங்க. அதை மாதிரி தான் இப்போ இங்கே விட்டுட்ருக்காங்க. பத்து மணியோட இந்த இடத்துல க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. அதான் ஞாபகம் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக திருமலை வரக்கூடியவங்க இந்த சீசனில் அதுவும் மழை வெள்ளமாக போகுது. மஞ்சள் குங்குமம் ரெண்டும் எப்படி கரைஞ்சி போகுது பாருங்கள். இவ்வளோ மஞ்சள் குங்குமம் இந்த படிகளுக்கு வைக்கிறாங்கன்னும் பொழுது இந்த படிகள் எவ்வளோ புனிதமானது அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. ஒவ்வொரு படிகளுக்குமே பார்த்திங்கன்னா மூணு மாதத்துக்கு ஒரு முறை இந்த இடத்துல மெட்லோத்சவம். ஒவ்வொரு படியும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மெட்டா மெட்டா அப்படி சுற்றுரு. ஒவ்வொரு படிகளுக்குமே பூஜை செய்து மெட்லோத்சவம் செய்வாங்க மூணு மாதத்துக்கு ஒரு முறை. அவ்வளோ ஒரு அற்புதமான இந்த படிகள். இந்த இடத்துல கண்டிப்பாக உங்கள் காலை பதிச்சு நீங்கள் புண்ணியத்தை தேடிக்கோங்க. ஏற முடியும் ஏற முடியாது இதெல்லாம் அப்பாற்பட்டது. இந்த கோபுரம் வரையும் கண்டிப்பாக ஒரு இருபது படிகள் தான் இருக்குது. இந்த கோபுரம் வரையும் வந்துட்டு நீங்கள் வணங்கிட்டு போனாவே இந்த படிகளில் உங்கள் கால்கள் படுது அப்படின்னும் பொழுது அதுவே நமக்கு புண்ணியத்தை சேர்க்கக்கூடியது. கண்டிப்பாக இந்த பெரிய கோபுரம் வரையும் வந்துட்டு நீங்கள் இந்த பெருமாளை இங்கேருந்தே வணங்கிக்கோங்க. இதில் இருக்க இந்த ஆலயங்கள் பார்த்ததே உங்களுக்கு மனசுக்கு ரொம்பவே திருப்தியாக இருக்கும். மூவாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது படிகள் ஏறக்கூடியவங்க கண்டிப்பாக ஏறி போகிறீங்கன்னும் பொழுது இன்னும் நிறையா ஆலயங்களை நம்ம மேலே போய் பார்க்கலாம். தொடர்ந்து வரக்கூடிய பதிவுகளில் நம்ம மேல் திருப்பதியில் என்னென்ன ஆலயங்கள் இருக்குது அதையும் நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். காலையில் நாங்கள் மேலே சுவாமியை பார்க்க கிளம்பியாச்சு. இங்கே மழை பார்த்திங்கன்னா தூறல் பெஞ்சிட்டே தான் இருக்குது. சம்மர் சீசனில் வெயில் கொளுத்தோ கொளுத்து கொளுத்தோம் அப்படின்னு பயமுறுத்தி அனுப்புனாங்க. திருப்பதியில் எப்போ கால் வச்சோமோ அப்போத்துலேருந்தே கீழே இருந்தே ரொம்ப குளு குளுன்னு இருக்குது. மேலேயும் இன்னும் குளு குளுன்னு தான் இருக்க போது போல் இருக்குது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தது நம்ம திருமலையில் சந்திக்கலாம். எண்பதற்கும் மேற்பட்ட திவ்ய தேசங்கள் பதிவிட்டிருக்கேன், அதையும் பார்த்துட்டு கருத்துக்களை சொல்லுங்கள்.